ஹலோ நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு பயங்கரமான வரலாறு நாளுங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு விஜய் ஃபேன், விஜய் ஃபேன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு தமிழ்நாட்டை தமிழனாக இருந்தாலே இது ஒரு முக்கியமான நாள். ஏன்னா தமிழக அரசியலில் இது முக்கியமான நாள். தளபதி வந்து ஒரு ஒரு கொடியை வந்து அறிமுகப்படுத்துகிற நாள். அந்த கொடி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அந்த கொடியில் இருக்க சிம்பிள்ஸை பாருங்கள். யானை, யானை என்ன சாதாரண யானை இல்லை, போர் யானை. போருக்கு போய் அதான் போர் தானே இங்கே இருக்க மற்ற கட்சி இவனுங்க இந்த மாதிரி பொறுக்கிங்க, இவனுங்கிட்டலாம் போய் ஜெயிக்கணும், அந்த கட்சியை போய் வெற்றி பண்ணணும், போருக்கு போய் எதிரிகளை வீழ்த்தணும். அதனால் போர் யானை. அதே மாதிரி வாகை மலை சொல்கிறாங்க. வாகை மலை என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த காலத்து ராஜாக்கள்லாம் போருக்கு போகும்போது போயிட்டு அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா அந்த வாகை மலை தான் சொல்லிட்டு வருவாங்க. அப்படின்னா அவங்க வின் பண்ணிட்டாங்க அர்த்தம். ஸோ அதுதான் ஒரு சிம்பாலிக்காக சொல்கிறது தான் வாகை மலர். ஸோ வாகை மலர் வந்து வெற்றியின் சின்னம்னு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம வெற்றி வெற்றி வெற்றி, அதான் தமிழக வெற்றி கழகம் மாதிரி வெற்றிக்குறி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நம்ம இறங்க, இது ஒரு போருங்க, இது சாதாரண விஷயங்கள், இது சினிமா பார்க்குற மாதிரி கிடையாது. இனிமேல் இந்த நம்ம தமிழ் இளைஞர்கள் எல்லாம் போருக்கு கிளம்பணும். இது சும்மா விஜய் ஃபேன், எந்த ஃபேனாக இருந்துக்கோங்க, இது வந்து நம்ம தமிழர்கள் நலத்துக்காக வருது. நம்மளை வந்து இவ்வளோ நாள் ஆட்சி பண்ணி குடி கும்மாளம் ட்ரக்ஸு கரப்ஷன் அப்படின்னு அழிச்சிட்டாங்க. பட் விஜய் வந்து இப்போது இவ்வளோ உச்சத்தில் நடிப்பின் உச்சத்தில் இருக்கும்போது கூட அதை விட்டுட்டு இப்போ மக்களுக்காக இறங்கி அரசியலுக்கு வந்திருக்காருன்னா நம்ம நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம படிச்சுட்டு சும்மா வீட்டுக்கு இருக்கோமா? சும்மா விஜய் படம் பார்த்து விசிலடிச்சிட்டு இருக்கோமா? இல்லை நம்மளும் இறங்கி அரசியல். நீங்கள் ஒன்றும் வந்து எம்எல்ஏ ஆக தேவையில்ல, எம்பி ஆக தேவையில்ல, உங்களோட இதை காட்டுங்க, கருத்தை வெளியிடுங்க. ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இப்போ கமெண்ட்லேயோ உங்கள் கருத்தை வெளியிடுங்க, ஈடுபடுங்க, அரசியலில் ஈடுபடுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நீங்கள் முழு நில அரசியல்வாதியாக இருக்க தேவையில்ல, ஓகேவா? இப்போ தளபதி அந்த தலைவனாக மாறிட்டார். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு வரலாறு. இப்போ தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு தெரியும், எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு தெரியும், எவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு, என்ன அவ்வளோ கரப்ஷனு, எவ்வளோ இது. இதை மாறணுன்னா கண்டிப்பாக நம்ம இறங்கி வேலை செய்யணும். ஸோ அந்த கொடி பறக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சுங்க. நீங்கள் ஒரு விஜய் ஃபேன், அதாவது ஒரு ரசிகனாக என்னை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ண ஒரு மனிதன் இப்போ வந்து என் நாட்டுக்காகவோ நாட்டை மாற்றணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. அதுவும் அந்த கொடி கலர் ரெட்டு எல்லோ, ரெட்டுன்றது பவருங்க, எல்லாமே ரெட்டுன்றது எவ்வளோ பவர்ஃபுல் உங்களுக்கு தெரியும். அதுவே மஞ்சள்ன்றது மங்களகரமான கலர், எல்லா விஷயத்துக்கும் ஒரு மங்க மங்களகரமான கலர். ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மஞ்சள் அரைஞ்சால் அது ஒரு மங்களகரமாக இருக்கும். ஸோ ஸோ இது ஒரு மங்களகரமான நிகழ்வு, அதுதான் நான் சொல்லணும். உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்க. ஸோ இது வரைக்கும் ஒரு Thalapathy Vijay ஃபேனாக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் விஜய் படம் பார்த்து அவர் வந்து கிட்டத்தட்ட நம்ம கூடவே இருந்தார், ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வந்து நம்ம நாட்டை மாற்றணுங்க. இது நம்மளுக்காக இல்லைங்க, நாளை வர எதிர்காலம் எதிர்காலத்தில் வளர எல்லா தமிழர்களும் நல்லா இருக்கணும். அதுதான் நம்மளோட ஒரே குறிக்கோள். ஸோ நம்ம வாழ்க்கையில் சும்மா வந்தோம் வாழ்ந்தோம் போனோன்னு இல்லாமல் வாழ்க்கையில் எதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணுன்னா தயவு செஞ்சு நம்ம தலைவர் பின்னாடி நிற்போம். யாரை பற்றியும் பயப்படாதீங்க, எதை பற்றியும் பயப்படாதீங்க. அந்த போருக்கு போகிற யானை, அது யாரை சொல்கிறேன்னா நம்மளை தான் சொல்கிறாரு. நம்ம தான் யானை, போர் தலைவன் தான் தளபதி. நம்ம தளபதி பின்னாடி நிற்போம், தளபதியை சப்போர்ட் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வெற்றி காணுவோம், எதிரிகளை வீழ்த்துவோம். பல எதிர்ப்பு சினிமாலே எவ்வளோ பல எதிர்ப்புகளை பார்த்து தான் நம்ம உச்சத்துக்கு வந்திருக்கோம். ஓகேவா? நம்ம தலைவன் வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக இதுலேயும் பல எதிர்ப்புகளை தாண்டி அது இதில் வந்து பல முதலைகள், பன்னிகள், யானை யானை வந்து நம்ம தான், பன்னிகள் மற்ற கேவலமான ஜென்மங்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ யானை, போர் யானை வந்து போய் அவங்கள போரிட்டு ஜெயிக்கணும். ஸோ இதுதான் காய்ஸ். ஸோ விஜய் ஃபேன்ஸ், மற்ற ஃபேன்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய்க்கு ஆதரவு பண்ணுவீங்களா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.